புனித மைக்கேல் டி சாங்க்டிஸ் பதினேழாம் நூற்றாண்டில் ஸ்பெயினில் பிறந்தார். அவர் ஒரு துறவியராக கடவுளுக்கே முழுமையாக அர்ப்பணித்த வாழ்க்கையை நடத்தினார்.
மிக ஆழமான ஜெப வாழ்வும் திருப்பலியின் மீது தீவிரமான பக்தியும் அவரை தனிச்சிறப்புடைய புனிதராக உருவாக்கின. திருப்பலி கொண்டாடும் போது அவர் மெய்ஞானிகள் பரவசத்தில் ஆழ்ந்து கடவுளுடன் நேரடி உறவு கொண்டார். ஆழ்ந்த ஜெப வாழ்வில் முன்னேற விரும்பும் ஆன்மா மற்றும் மெய்ஞானம் ஜெப அனுபவத்திற்கு ஆசைப்படுவோருக்கான பாதுகாவலராக திருச்சபை அவரை வணங்குகிறது.
திருப்பலி என்பது பூமியில் நடக்கும் விண்ணகத்தின் ஒளியுடன் நிறைந்த உயிருள்ள நிகழ்வாகும். அதில் நாம் முழுமையாக இறைவனுடன் ஒன்றிணைய வேண்டும். ஜெபம். உங்கள் போலவே நாங்களும் திருப்பலியில் இறைவனின் புனித முன்னிலையில் மனதையும் உயிரையும் அர்ப்பணிக்க அருள் தாரும். உங்கள் மன்றாட்டின் மூலமாக எங்கள் ஜெபங்கள் ஆழமான அனுபவமாக வளர்க. நாங்கள் யாவரும் இறை அன்பின் பரவசத்தில் வாழ ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆமேன்.